Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேசை வந்து ஓட ஓட விட்டுட்டாங்க நம்ம சண்முகம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கும் பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து கட்டிட்டு மாசா வந்து கிளம்புறாங்க. வெங்கடேசை பார்க்க தான். ஏய் எங்கெல்லாம் வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வெங்கடேசை பார்க்க தானே போகிற? சேச்சே, நான் வெங்கடேசெல்லாம் பார்க்க போகல. நான் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எனக்கு நல்லாவே தெரியும். என்னம்மா இவன் உள்ளே போய் வந்து அடிக்கிறதுக்கு ஏதாவது வந்து பேண்ட் சட்டையை போட்டுட்டு போவான்னு பார்த்தா இவன் என்ன புது மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேட்டியை பட்டு சட்டையெல்லாம் கட்டிட்டு சூப்பராக வந்து கிளம்புறான். தெரியலையே மாமா என்ன பண்ண போகிறான்னு. சரி எனக்கு ஊருக்குள்ளே ஏகப்பட்ட விசேஷமான வீடெல்லாம் இருக்குது, அதுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் சொல்லிட்டு சண்முகம் மாட்டுக்கும் போகிறாங்க. ரத்னா நான் தான் இருக்கேன்ல, இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சண்முகம் மட்டும் கிளம்புறாங்க. செமையாக வந்து மாஸ்டர் பிளான்னா வந்து சண்முகம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. வீட்டில் கூட யார்ட்டையுமே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை. நேரடியாக வந்து ரத்னா வேலை பார்க்குற இடத்துக்கு தான் வந்து போகிறாங்க. வெங்கடேஷை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த சீட்டில் வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஒரு பக்கம் வெங்கடேஷ் வந்து ரவுண்ட்ஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் நல்லா புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல விதமாக சொல்லி கொடுத்துட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் அவங்க ரூமுக்குள்ளே வந்து யாரோ வந்து உட்காந்துருக்காங்கங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. சந்தானம், மாப்பிள்ள மாப்பிள்ள உன் ரூமில் யார் தெரியுமா உட்காந்துட்டு இருக்கிறது? சண்முகம். சண்முகமா எப்படி உட்காந்துருக்கான்? புது மாப்பிள்ள கணக்காக பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. என்னது அப்போனா நம்மளை அடிக்கிறதுக்கு வரல, இதில் வேற ஏதோ புத்திசாலித்தனம் இருக்க போகுது தெரியல, கெஞ்சறதுக்காக கூட வந்திருக்கலாம், நம்ம வந்து மாஸ் காட்டுவோம், இந்த இடமே நம்மளோட தானே அப்படின்னு சந்தானமும் வெங்கடேசன் யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்தானத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, மாமா எதுவும் பிரச்சனை வந்துட போதே. அதெல்லாம் எதுவும் வராதுப்பா, அவனே அமைதியாகணும்னு முடிவு பண்ணிட்டான். இன்னொன்று அவங்க அம்மாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான்ல, இருப்பினும் நடுவிலலாம் அந்த சத்தியத்தெல்லாம் ஃபாலோ பண்ணலையே, நம்ம இந்த வாட்டி சண்டைக்கு போவேணாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் ரூம்குள்ளே வந்து வராங்க. சந்தானமும் வெங்கடேசும். என்ன இந்த பக்கம்? அதை நான் கேட்கணும், என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாப்பிள்ளை எதுக்காக உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நாங்கள் என்ன ரத்னாவை வந்து உங்கள் வீட்டுக்கு என்ன அனுப்பிச்சி வைக்க மாட்டோம் நான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சும்மா காச்சும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சைடில் வந்து வீடியோ வந்து ஆதாரமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெட்டுக்கிளி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன எப்போதும் வந்து அடிக்க தான் வந்து வருவீங்க, இப்போ என்ன சமாதானம் பேச வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இனிமேட்டு எதுவுமே இங்கே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து கோவப்பட்டு பேசினார்னா நம்ம ஒரு சின்னதாக வந்து கால் பண்ணால் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எல்லாருக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குன்னு சந்தானம் வந்து அந்த இடத்துல மாஸ் பண்ணுற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஏன் முன்னாடியே நீ இந்த டைலாக்லாம் பேசிகிட்டே இருக்க, என்ன பண்ணுறது வெட்டுக்கிளி இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு மாப்பிள்ள உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து மரியாதையமாக பவ்யமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நாங்கள் நிறையா காசு பணம்லாம் பார்க்கணும், அதுக்கு நான் இந்த இடம் வந்தால் தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க.
சூப்பர், சரி நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்க, இனிமேட்டு என்ன இருக்குது? நானும் வந்து கடனுடனே வாங்கி தானே இதை வந்து வாங்கி கொடுத்துருக்கேன், யார் பேரில் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து சண்முகம் மட்டுங்க போகிறாங்க. நமக்கு தேவையானது கிடச்சிருச்சுன்னு அந்த இடத்துல வந்து ஊரை வந்து கூட்டுறாங்க. நம்ம சண்முகம் உடனே அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. பாருங்கள், நம்மளுக்காக நம்ம சுற்றி இருக்கிற ஜனத்துக்காக பிரயோஜனமாக இருக்கட்டும்னா ஏன் காசை போட்டு இல்லை, நம்மளோட காசை போட்டு அந்த கரஸ்பாண்டருக்கு எல்லாத்தையும் வந்து நம்ம கொடுத்தோம். உண்டியலில் பணத்தை போட்டு வாங்கி கொடுத்தோமே, எல்லாம் மறந்துட்டீங்களான்னு சொல்லி சொன்னோன்னே, இப்போ என்ன தம்பி பண்ணுறது, இது ஒன்று என்னோடது கிடையாது, இது நம்மளோடது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து போராடணும், நம்ம வளரணுங்கிறதுக்காக தானே அது வாங்கி வச்சுருக்கோம் நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வராங்க. ரத்னா திருப்பி அந்த இடத்துல உட்காந்தா மட்டும்தான் இந்த ஊருக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வந்துடுறாங்க. ஏயா என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து அந்த இடத்துல நீங்கள் மாட்டு சத்தம் போட்டு பேசுவீங்களா, என்ன மரியாதை கொடுக்குறீங்கன்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கேட்கும்போது, இது ஒன்று நீ சம்பாரிச்சு ஒன்றும் வாங்கலையா, நாங்கள் ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு தான் இங்கே வாங்கியிருக்கோம், நீ ஏதோ இஷ்டத்துக்கு வந்து காசு ஏற்ற புரியாமே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னொன்னே வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. அச்சச்சோ, இதுக்காக தான் வந்து இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் போல இருக்குன்னு நான் வந்து அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சந்தானத்தையும் நம்ம வெங்கடேஷையும் வந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் இது மாதிரி பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தானே ஆல்ரெடி நான் அதிகாரியை கூட்டிகிட்டு வந்துட்டேன், எல்லா ஆதாரத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. இது மாதிரி பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கினது தப்பு, அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் இது மாதிரி அதிகப்படுத்துறதுன்னு சொன்னது தப்பு. முதல்ல யார் பேரில் இருக்குது தெரியுமா? எங்கள் ஊர் ஜனங்க எல்லாத்தோட பேர்லையும் இருக்குது. எங்களை கேட்காம இவர் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொன்னது எல்லாமே தப்பு. இது பிரிவில் வந்து இவங்க மேலே வந்து இது மாதிரி எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெங்கடேசை வந்து தர தரன்னு அதிகாரிங்கெல்லாம் இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.